மாநிலங்களோட செயல்பாடுகளை வச்சு தரவரிசை பட்டியலை வெளியிடுவாங்க இந்தியா டுடே பத்திரிகை. ஒவ்வொரு ஆண்டுமே இது நடக்கிறது தான்.
ம்.
கடந்த 4 முறை தமிழ்நாடு முதலிடம் பிடிச்சிருந்தது. இந்த முறையும் முதலிடம் பிடிச்சு 5 முறை முதலிடம்ங்கிற அந்த இதை வந்து தக்க வச்சுக்கிட்டு இருக்கு தமிழ்நாடு.
ம். ம்.
இதுக்கு முன்னாடி போன முறை 1303 பாயிண்ட் எடுத்திருந்தாங்க. இந்த முறை கூடுதலாக 18 பாயிண்ட் எடுத்து 1321 பாயிண்ட் எடுத்திருக்காங்க.
ம்.
ரெண்டாவது இடம் யாருக்குன்னா இமாச்சல் பிரதேசம். இப்போதான் அங்க ஆட்சி மாறி இருக்கு. இதுக்கு முன்னாடி அங்க பிஜேபி அரசாங்கம் தான் இருந்தது. மூன்றாவது இடம் கேரளா, நான்காவது இடம் குஜராத் மாடல், குஜராத் அரசுக்கு வந்து கிடைச்சிருக்கு.
ம். ம்.
ஐந்தாவது இடம் பஞ்சாப். இதுல பாக்குறப்ப டாப் 5ல 2 இடங்கள் வந்து பிஜேபி ஆள்ற மாநிலங்கள்.
ம்.
ஒரு மாநிலத்துல ஆட்சி மாறிடுச்சு. அப்ப பாக்குறப்ப ஒரு மாநிலத்துல தான் பிஜேபி ஆட்சி செய்யற மாநிலமா இருக்கு.
ஆமா. ம்.
இதை எப்படி கணக்கிடுறாங்கன்னா எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சு தான் தரவரிசை பட்டியல வெளியிடுது இந்தியாவுடைய பத்திரிகை.
ஆமா. ஒரு 12 பிரிவு வச்சிருக்காங்க. கல்வி, சுகாதாரம், உட்கட்டமைப்பு இது எல்லாத்தையும் சேர்த்து தனித்தனியா ஆராய்ஞ்சு ஒட்டு மொத்தமா ஒரு பாயிண்ட்ஸ் மாதிரி கொடுக்குறாங்க. மொத்தம் 2080 பாயிண்ட்ஸ். அதுல வந்து தமிழ்நாடு 1321 பாயிண்ட்ஸ் எடுத்து அந்த சிறந்து விளங்கும் மாநிலம் அப்படிங்கிற இடத்தை பிடிச்சிருக்கு, முதல் இடத்தை.
ஆமா, நல்ல விஷயம் தானே. இன்னொன்னு என்னன்னா, கடந்த முறை வந்து 7வது இடத்துல இருந்து சுகாதாரம் இப்ப வந்து 3வது இடத்துக்கு வந்திருக்கு.
ம். ம். ஓ.
அதே மாதிரி மருத்துவம் 5வது இடத்துல இருந்திருக்கு, இந்த முறை 3வது இடத்துக்கு வந்திருக்கு. உட்கட்டமைப்பு வசதி போன முறை 4வது இடத்துல இருந்து 3வது இடத்துக்கு முன்னேறி இருக்கு.
ம்.
ஆல் ஓவரா பாக்குறப்ப தமிழ்நாடு கொஞ்சம் முன்னேறிட்டு தான் இருக்குங்கிறது தெரியுது. இந்த ஆட்சி சிறப்பான ஆட்சி தான் செய்யறாங்கிறத இந்தியனுடைய பத்திரிகை வந்து அங்கீகரிச்சிருக்கு.
ம். ம்.
ஆனா இன்னும் கூடுதலா செய்யணுங்கிறதா மக்களோட எதிர்பார்ப்பா இருக்கு.
ஆமா, அந்த 2080ன்னு வச்சிருக்காங்கல்ல, அதுல கிட்டத்தட்ட முடிஞ்ச அளவுக்கு 2000 பாயிண்ட்ஸை நெருங்குற அளவுக்கு அரசு வேலை செய்யணுங்கிறது தான் எல்லாரோட ஆசையாவும் இருக்குது.
ஆமா,
அரசு அதிகாரிகளும் இதுல முக்கிய பங்கு வகிக்கிறாங்க இந்த இதுக்கு.
நிச்சயமா. இன்னொன்னு என்னன்னா பாருங்க, நீங்க புதிய பேருந்து நிலையம் 10 இடங்கள்ல வந்து நாங்க கட்ட போறோம்னு சொல்லிட்டு தமிழக அரசு வந்து அறிவிச்சிருக்காங்க.
ம். ஆமா, ஓசூர், திருப்பூர் உள்ளிட்ட ஒரு 10 இடங்கள்ல 115 கோடி ரூபாய் செலவுல வந்து அமைக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வளர்ச்சியை நோக்கி இன்னும் போகணும் அப்படிங்கிறது தான்.
அதேதான். ஆனா என்னன்னா, இவங்க வந்து ஆட்சிக்கு வந்து 2 வருடங்கள் தான் ஆகுது.
ம்.
சொல்ல போனா 19 மாதங்கள் 20 மாதங்கள் தான் ஆகுது.
ம்.
ஆனா இதுக்கு முன்னாடி எடப்பாடி ஆட்சி செஞ்சதையும் வந்து நம்ம சொல்லிதான் ஆகணும்.
சொல்லிதான் ஆகணும் கண்டிப்பா.
ஏன்னா அவரு தான் இப்ப 4 முறை இருந்திருக்காரு.
ம்.
ஏன்னா போன முறை இருந்தப்ப உங்களுக்கு ஒரு 3 மாசம் 4 மாசம் தான் இருந்திருக்கு. அவங்க ஆட்சிக்கு வந்து 4 மாசம் தான் ஆனோடனே தரவு வரிசை வெளியிருந்தது.
ம். ம்.
2 பேருமே இந்த கிரெடிட்ஸ் வந்து நிச்சயம் வந்து போகும்.
ம்.
ஆனா கூட பாருங்களேன், எதிர்கட்சியும் ஆளுங்கட்சியும் இந்த வாரிசு அரசு சண்டை இது வரைக்கும் விடவே இல்லை.
ம். ஆமா, தமிழிசை சொல்லியிருந்தாங்கல்ல, வாரிசுக்கு பதவி கொடுக்கறதான் புது மாடல் போல இந்த திராவிட மாடல் அப்படின்னு கிண்டல் பண்ணியிருந்தாங்கல்ல. அதுக்கு செஞ்சி மஸ்தான் அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு வாரிசு இருக்கு நாங்க கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி முதல்வர் சொல்லியிருந்தாருல, அதையே சொல்லியிருக்காரு. இன்னொன்னு, வாரிசு வந்து கொள்கையை ஏத்துக்கிட்டு வரும்போது அவங்களுக்கு நாங்க முன்னிலைப்படுத்துறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆமா, இன்னைக்கு வானதி சீனிவாசன் அறிக்கை கொடுத்துருக்காங்க.
ம்.
திமுக தொண்டர்கள் தொண்டராகவே தான் இருக்காங்க, மேல வரவே முடியல, ஒரு குடும்பத்தின் பிடியில இருக்க கட்சி, இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கணும் திமுக உடன்பிறப்புகளைங்கிற மாதிரி அறிக்கை கொடுத்துருக்காங்க வானதி சீனிவாசன்.
ம். ஆமா. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, வாரிசுங்கிறது வந்து கட்சி தலைமை வந்து வாரிசா வந்தாதான் வந்து வாரிசு அரசியல்.
ம்
மத்தவங்கலாம் வாரிசு வச்சுக்கிட்டா அது அரசியல், அந்த வாரிசு அரசியல் கேட்டகரியில வராதுன்னு சொல்றாங்க.
ம்
ஏன்னா அங்க நார்த் இந்தியால போனா இவங்க இது எல்லா வாரிசும் இருக்காங்கல்ல, பிஜேபிலையும் பல வாரிசுகள் இருக்காங்கல்ல, அதனால அப்படி சொல்லியிருக்காங்க போல, தலைமை மட்டும்தான் அப்படின்ட்டு.
ம்
தமிழ்நாட்டுல அந்த நரிக்குறவர் குருவிக்காரர் சமூகம் இருக்குல்ல, இதுக்கு பழங்குடியின அந்தஸ்து வழங்கணும் அப்படின்னு சொல்லி நீண்ட நாள் கோரிக்கை இருந்துட்டு இருந்தது.
ம்
இதை பத்தி தமிழக அரசும் வந்து மத்திய அரசுக்கு கடிதம் எழுதிட்டு இருந்தாங்க தொடர்ச்சியா. இப்போ வந்து அந்த சட்ட மசோதாவுக்கு வந்து மக்களவையில ஒப்புதல் கொடுத்திருக்காங்க நாடாளுமன்றத்துல. இது வந்து அந்த சமூகத்துல இருக்கிறவங்க எல்லாம் வந்து இப்போ நன்றி தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க மத்திய மாநில அரசுகளுக்கு.
ம் ஓகே, என்னன்னா இது ரெண்டு பேருமே எடுத்து எங்களுக்கு தான் அந்த கிரெடிட்ஸ் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
ஒரு பக்கம் ஸ்டாலின் வந்து நான் தான் அந்த கோரிக்கையை கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ட்வீட் போட்டுட்டு இருக்காரு.
ம்.
அதே சமயத்துல இதை நாங்க தான் நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு அண்ணாமலை ட்வீட் போட்டுக்கிட்டு இருக்காரு.
ம்.
அவங்க முதல்ல நிறைவேற்றிட்டாங்க, நல்ல விஷயம்தான்.
ம்.
அந்த மக்களுக்கு ஏதாவது இன்னும் அவங்க முன்னேறி வந்தாங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப மகிழ்ச்சி அடைவாங்க. அதே சமயத்துல மாற்றுத்திறனாளிகள் மேலேயும் இந்த அரசு வந்து கவனம் செலுத்தணும்.
கண்டிப்பா.
அண்மையில மாற்றுத்திறனாளி அந்த தினத்தப்ப அரசாங்கம் நிறைய சலுகைகள்லாம் அறிவிச்சிருந்தாங்க.
ம்.
இப்ப என்னன்னா மாற்றுத்திறனாளி தடகள வீரர் வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தை சேர்ந்தவர் வெங்கடேசன் அப்படிங்கிறவர்.
ம்.
அவர் வந்து தேசியம் சர்வதேச அளவுல நிறைய போட்டிகள் வந்து கலந்துகிட்டவர். அவருக்கு வந்து ஒரு வேலை வாய்ப்பு அரசாங்கத்திட்ட கேட்டிருக்காரு.
ம்ஹும்.
ஆகஸ்ட் 8ஆம் தேதி அவர் வீட்டுக்கு வந்த அதிகாரிகள் உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேட்டுட்டு டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டுட்டு போனாங்களாம்.
ம்.
அதோட போனவங்க தானா, இது வரைக்கும் திரும்பி பார்க்கவே இல்லையா.
ம். ம்.
அவரும் பல முறை அரசாங்க அதிகாரிகளை தொடர்பு கொண்டும் அரசு அலுவலகங்களுக்கு போய் கேட்டிருக்காங்களா, யாரும் பதில் சொல்லவே கிடையாதான்.
ம்.
இந்த மாதிரி வீரர்களுக்கும் ஊக்குவிச்சா மட்டும்தான் அவங்க வந்து கொஞ்சம் உத்வேகத்தோட நிறைய பேர் வருவாங்க அந்த விளையாட்டு போட்டியெல்லாம் பங்கேற்கணும் அப்படின்னு.
இது ம். ஆமா.
அதுவும் மாற்றுத்திறனாளிகள்லாம் நீங்க புறக்கணிக்க கூடாதுல்ல.
இப்ப கண்டிப்பா புறக்கணிக்க கூடாது. இப்ப விளையாட்டுத்துறை அமைச்சரா வேற உதயநிதி பதவி ஏற்றிருக்காரு. இதை கண்டிப்பா அரசு வந்து கவனிக்கணும்.
ஆமா, நிச்சயம் அவங்களை கிள்ளிக்கீரையா மட்டும் வந்து நினைச்சிடாதீங்க மாற்றுத்திறனாளிகளை. அதிமுக தலைவர்களுக்கு எத்தனை முறை அடிபட்டாலும் அவங்க திருந்தவே மாட்டாங்க போலதான் தெரியுது இந்த செய்தியெல்லாம் வந்து பாக்குறப்ப.
ம்.
அவங்க ஆட்சியில் இருக்கிறப்பதான் அதிமுகவுடைய கொடியை பேனரை நடுவுல வச்சு அதை காத்துல பறந்து வந்து ஒருத்தவங்க உயிரிழந்தாங்க.
ம்.
அதற்கு பிறகு உயர்நீதிமன்றம் வந்து தமிழ்நாட்டுல எங்கேயுமே சாலைகள்ல நீங்க பேனரோ கொடிக்கம்பமோ நடக்கூடாதுன்னு சொல்லி உத்தரவெல்லாம் வந்து போட்டிருந்தாங்க.
ம்.
அதையும் மீறி பல்வேறு இடங்கள்ல பல கட்சிகளும், அதிமுக மட்டும் இல்ல திமுக உட்பட பல கட்சிகளுமே அங்கங்க வந்து பேனரு போஸ்டரு அப்படிங்கிற மாதிரி தான் வச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
இப்ப பாருங்க, இந்த ஜூலை மாசம் அதிமுக உடைய ஒரு இணை ஒருங்கிணைப்பாளர் இல்ல இடைக்கால பொதுச் செயலாளர்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற எடப்பாடி பழனிசாமியை மதுராந்தகத்துல, செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்துல ஒரு 100 அடிக்கு ஒரு பெரிய கொடிக்கம்பத்தை திறந்து வச்சுட்டு வந்து போனாரு.
ம். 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 ம்.
இப்ப இந்த மாண்டஸ் புயல்னால அந்த மேல இருந்த கொடி வந்து கம்பத்துல மாட்டிக்கிச்சான்.
ம்.
அதை சரி செய்யணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிருக்காங்க, அது சரியா ஒர்க் அவுட் ஆகல.
ம்ஹும்.
அதனால கிரெயின் மூலமா அந்த கொடியை கீழே இறக்கி அந்த கொடியை சரி பண்ணிட்டு திரும்பி மேலே திறப்ப அது தவறி விழுந்து அதிமுகவை சேர்ந்த ஒருத்தரே பலியாயிருக்காரு.
ம்.
செல்லப்பன் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து பலியாயிருக்காரு, கூலி தொழிலாளி அவர்.
ஓ! அடிப்படை தொண்டர் ஒருத்தர் வந்து உயிரிழந்திருக்காரு.
ஆமா
அவர் வந்து பேசுறாரு எல்லா இடத்துலயும் எடப்பாடி ஆவேசமா பேசுறாரு. பட் இந்த மாதிரி விஷயத்த அவர் திறந்து வச்ச இடத்துல இது நடந்திருக்கு. அவர் கட்சிக்குள்ள இதெல்லாம் முதல்ல சரி பண்ணணும்.
ஆமா, அது சரி பண்ணணும்.
ம்.
பாருங்க, அண்மையில மவுண்ட் ரோட்ல வந்து ஒரு பெரிய கொடிக்கம்பம் நட்டு வச்சிருந்தாங்க.
ம்.
திடீர்னு பாக்குறப்ப இருந்தது.
ஆமா. ஆமா. திடீர்னு அந்த இடத்துல அதுவும் நடைபாதையில வந்து நட்டு வச்சிருந்தாங்க திமுகல இருந்து.
ஆமா, அறப்போர் இயக்கம் வந்து தொடர்ந்து சமூக வலைதளத்திலையும் சரி ஸ்டாலினுக்கும் சரி கோரிக்கை வச்சு கடைசியில எடுத்துட்டாங்க.
ம்.
பரவாயில்ல, அதனால செய்தி சேர்க்கிறாங்க. சந்தோஷம் தான் பண்ணணும் இந்த ஆட்சியிலேயாவது.
ஆமா, எடுத்துட்டாங்க. இது வந்து எல்லா கட்சிகளுமே இதை வந்து முதல்ல அதை கவனிக்கணும்.
ம்
ஏன்னா இது மக்கள் உயிருக்கு பல அச்சுறுத்தலா இருக்குது பல இடங்கள்ல.
ம்
அதை முதல்ல கவனிக்கணும் அவங்க.
ஆமா, ரோடு போகிறப்ப ஓகே, நம்ம ஆட்சி தானே இருக்கு, நம்ம ரோடு தானே நினைச்சாங்க போல இருக்கு அதிகாரிகள்.
ம். ஆமா, அங்கங்க கொடியை குத்தி வைக்கிறாங்க, பேனர் வைக்கிறாங்க.
ஆமா, அதிகாரிகள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, அரசியல்வாதிகள் பண்ணாங்கன்னா.
ம். அதிகாரிகள் என்ன வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்காங்க.
அதே மாதிரி இன்னொருத்தரும் வேடிக்கையை பார்த்துக்கிட்டே இருக்காரு. இந்த ஆன்லைன் சூதாட்டங்களால தொடர்ந்து தமிழகத்துல உயிரிழப்புகள் நடந்துகிட்டே இருக்கு.
ம்.
நேற்று தான் சொல்லியிருந்தோம், கோவையில் ஒருத்தர் வந்து இறந்து போயிட்டாரு இன்ஜினியர் அப்படின்னு. இப்ப இன்ஜினியர் படிக்கிற மாணவர் ஒருத்தர் தற்கொலை பண்ணிக்கிட்டார்.
ம்.
விருதுநகர் மாவட்டம் வினோத்குமார், அவருடைய அப்பா உரக்கடை வச்சு நடத்திக்கிட்டு இருக்காரு. பையனை எப்படியாவது படிக்க வச்சலாம்னு சொல்லிட்டு திருமங்கலத்துல இருக்கிற ஒரு இன்ஜினியரிங் காலேஜ்ல சேர்த்து விட்டுருக்காரு. ஒரு ஹாஸ்டல்ல தங்கி வந்து படிச்சுட்டு இருந்திருக்காரு. நேற்று காலேஜுக்கே போகவே இல்லை. அப்புறம் வார்டன் அங்க இருக்கிற அவருடைய நண்பர் எல்லாமே கதாவை உடச்சு உள்ள போனா தூக்கு மாடி இறந்துருக்காரு.
ம்.
விசாரிக்கிறப்ப என்ன தெரிஞ்சிருக்குன்னா, ஆன்லைன் சூதாட்டத்துல பணத்தை இழந்ததுனால மனசு உடைஞ்சு தற்கொலை பண்ணிக்கிட்டார்.
ம். இது 38வது தற்கொலை. இது எல்லாத்துக்கும் இந்த 30 தற்கொலைகள் அப்புறம் வந்தது எல்லாத்துக்குமே ஆளுநர் தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
ம் ம்
ஏன்னா அந்த மசோதா அப்படியே கிடப்புலே கிடக்கு, எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாரு.
ஆளுங்கட்சியே தானே சொல்றாங்க.
ம். ஆமா, அது அவங்களும் அதை தான் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்
இது வந்து மாநில அரசு மட்டும் இல்ல, மத்திய அரசுமே இதுல வந்து தடை கொண்டு வந்தாதான் முழுமையான ஒரு இது விஷயம் நடக்கும். இப்ப மாநில அரசு கொண்டு வராங்கன்னா கொஞ்சம் குறையும், விளையாடுறவங்களோட எண்ணிக்கை வந்து குறையும்.
ம்
இருந்தாலும் வந்து ப்ராக்ஸி போட்டு வேற விதமா விளையாட ஆரம்பிப்பாங்க அப்படிங்கிற மாதிரியும் தொழில்நுட்ப வல்லுநர்கள்லாம் சொல்றாங்க.
ம்
அதனால மத்திய அரசு வந்து மொத்தமா தடை பண்ணாங்கல்ல இந்த சீன செயலிகளை, அது மாதிரி இதுக்கு ஒரு தடை கொண்டு வந்தாதான் இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வுன்னு சொல்றாங்க.
ம் இல்ல, இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஏங்க தடை பண்ணாலே ப்ராக்ஸி போட்டு தானே விளையாட போறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
நீங்க முதல்ல தடை பண்ணுங்க, நீங்க அந்த குறுக்கு வழியை நீங்களே எடுத்து கொடுப்பீங்க போல இருக்கு அவங்களுக்கு.
ம். ம். ஆமா, இவங்களே கொடுப்பாங்க போல. அதான் குறையும்ல, கண்டிப்பா பயங்கரமா குறையும்னு சொல்றாங்க விளையாடுறதோட எண்ணிக்கை மாநில அளவுல தடை கொண்டு வந்தா.
ம் இந்த ப்ராக்ஸி தொழில்நுட்பம் பல பேருக்கு தெரியவே தெரியாது.
அதையே இவங்க கொண்டு வர மாட்டேங்கிறாங்களே.
என்ன சாஃப்ட்வேர் பயன்படுத்தணும்னு பல பேருக்கு தெரியாது.
ம்.
இப்போ இந்த மாதிரி லூப் ஹோல் இருக்கு போலங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதையும் வந்து பயன்படுத்துவாங்க அவங்க.
ம். ம்.
முதல்ல தடை பண்ணுங்க நீங்க.
கள்ளக்குறிச்சியில இந்த கனியாமூர் பள்ளி மாணவி மரண வழக்கு இருக்குல்ல, அதுல வந்து அவங்க அப்பா ராமலிங்கம் வந்து இந்த இதுல நியாயமான விசாரணை வேணும்னு உயர்நீதிமன்றத்துல வழக்கு போட்டிருந்தாரு. அந்த வழக்கு விசாரணை தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு.
ம்
போன முறை விசாரணை நடந்தப்பயே அந்த மாணவியோட செல்போனை வந்து நீங்க போலீஸ் கிட்ட கொடுக்கணும்னு உயர்நீதிமன்றம் சொல்லியிருந்தாங்க. இதுக்கிடையில ஒரு 4 முறை வந்து போலீஸ் தரப்புல இருந்துமே சம்மன் அனுப்பியிருந்தாங்க அந்த செல்போனை கேட்டு.
ஆனா நேத்து விசாரணையில வந்து அவங்க நேத்துமே அவங்க அதை செல்போனை கொடுக்கல. உயர்நீதிமன்றம் வந்து என்ன கேட்டிருக்கு அப்படின்னா, ஏன் வந்து நீங்க கொடுக்க மறுக்கிறீங்க, கொடுத்தா தானே போலீஸ் விசாரணையை முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நீங்க ஆதாரங்களை வச்சுக்கிட்டே மறைச்சிங்கன்னா கடுமையான நடவடிக்கைகள் வந்து உங்க மேலேயே எடுப்போம் அப்படின்னு வந்து பெற்றோர்களை வந்து எச்சரிச்சிருக்காங்க.
ஓகே, அவங்க மேலதான் தவறு எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னா கொடுக்க வேண்டியதானே செல்போனை.
ம். ம்.
காவல்துறை உரிய முறையில விசாரிக்கணும்னு கோரிக்கை வைக்கிறாங்க பெற்றோர்கள்.
ம்.
முதல்ல அவங்கள ஒத்துழைப்பு கொடுக்கணும் காவல்துறைக்கு.
ம்.
இந்தாங்க என்னுடைய பொண்ணோட செல்போன் இதுங்கன்னு கொடுக்கணும்ல.
ஆமா.
அந்த மாணவி வழக்கு நடந்து எவ்வளோ மாதங்களா நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
அவங்க வந்து ஸ்டாலினை நோக்கி நியாயம் கேட்டு நடைபயணமா வரப்போறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க கள்ளக்குறிச்சியிலிருந்து.
ம்.
இப்ப உயர்நீதிமன்றமும் கொடுங்கன்னு சொல்லியாச்சு. அப்புறம் ஏன் தாமதம் ஒரு கேள்வி தானே பொதுமக்கள் மத்தியில இருந்து எழுது.
இன்னொன்னு உயர்நீதிமன்றம் என்ன கேட்டிருக்காங்க, இருக்கா இல்லையானாவது சொல்லுங்க அப்படின்ட்டு. அதுக்கே அவங்க வந்து நாங்க எழுத்துப்பூர்வமா பதில் தரோங்கிற மாதிரி அவர் தரப்பு வழக்கறிஞர் வந்து சொல்லியிருக்காரு.
இப்ப அதுலயே ஒரு முரண் இருக்கா இல்லையா?
ம்.
இருக்கு இல்ல.
ம்.
பொண்ணு செல்போன் வச்சிருந்ததா வைக்கலையா அப்படிங்கிறது பெற்றோர்களுக்கு தெரியாதா?
ஆமா.
அது இல்லாம காவல்துறைக்கு எல்லாமே தெரிஞ்சுதானே இந்த மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க.
ம்.
காவல்துறை எப்பயுமே நம்மளை தாண்டி கூடுதலா ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும் இந்த வழக்கு நடக்கிறப்ப.
ஆமா. அதுல என்ன விஷயம் இருக்குங்கிறது செல்போன் வாங்கினாதான் வந்து முழுமையா வெளியே வரும் அப்படின்னு காவல்துறை தரப்புல சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கர்நாடகால ஒரு மாணவி வந்து
ஆமா வருண், கர்நாடகா மாநிலம் மாண்டியா மாவட்டத்துல மகளிர் உயர்நிலை பள்ளி ஒண்ணு இருக்கு. அந்த பள்ளியில தங்கியே விடுதியில ஒரு 30க்கும் மேற்பட்ட மாணவிகள் வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் சின்மயமூர்த்தி என்ன பண்ணுவாருன்னா, அடிக்கடி அந்த விடுதிக்கு போறது, மாணவிகளுக்கு பாலியல் ரீதியாக குடைச்சல் கொடுக்கறதுன்னு இருந்திருக்காரு.
ம். ம்ஹும்.
நேத்து என்ன பண்ணிருக்காரு, தன்னோட அறைக்கு ஒரு விடுதி மாணவியை கூட்டிட்டு போயிருக்காரு. அந்த மாணவி வந்து கத்தி வந்து கூச்சலிட நிறைய மாணவிகள் ஒண்ணு சேர்ந்து அந்த மாணவியை காப்பாத்துறது மட்டும் இல்லாம அந்த தலைமை ஆசிரியர் சின்மயமூர்த்திய போடு போடுன்னு கூப்பிட்டுருக்காங்க.
ம்.
அந்த வீடியோ சமூக வலைதளத்துல வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு.
ம்.
சிங்க பெண்கள்ங்கிறத நிரூபிச்சிருக்காங்க. இந்த மாதிரி போட்டாதான் திருந்துவாங்க.
ம். ஆமா, திருந்துவாங்க. ஏன்னா இவ்வளவு நாள் பண்ணிட்டு இருக்காரு, இன்னைக்கு ஒரு நாள் வெளியில வந்துரும். எப்படியும் ஒரு நாள் எவ்வளவு நாள் தப்பா மறைச்சாலும் ஒரு நாள் வெளியே வந்துருங்கிறது இதுல தெரியுது.
ஆமா, இப்ப போக்சோ சட்டத்துல அவர் கைது பண்ணியிருக்காங்க.
ம்.
என்னன்னா அங்க அந்த ஏரியா மக்கள் எல்லாம் ஒண்ணு கூட்டிட்டாங்க,
ஓ, எல்லாரும் சேர்ந்து அவரை அடிச்சிருக்காங்களா?
அடி பின்னிருக்காங்க. இந்த மாதிரி ஆட்களுக்கு தேவைதானே, வேணும் தானே அது.
ம்.
நேற்று நாடாளுமன்றத்துல காரசாரமான விவாதம் நடந்திருக்கு.
ம்.
நீங்க பெட்ரோல் விலையை குறைச்சுதான் ஆகணும், டீசல் விலையை கண்டிப்பா நீங்க குறைக்கணும். ஏன்னா சர்வதேச அளவுல கச்சா எண்ணெய் விலை தொடர்ந்து குறைஞ்சிக்கிட்டு இருக்கிறப்ப உங்களுக்கு குறைக்கிறதுக்கு என்னையா ஏன்யா வலிக்குது அப்படிங்கிற மாதிரி எதிர்கட்சிகள்லாம் கேட்டிருக்காங்க.
ம். ம்.
ஏன்னா இவங்க கச்சா எண்ணெய் இப்ப வாங்கிட்டு இருக்கிறதே ரஷ்யா கிட்ட இருந்தா வாங்கிட்டு இருக்காங்க, மலிவு விலையில கொடுத்துட்டு இருக்காங்க.
ம். ஆமா, போர் நடக்கிறதுனால மலிவான விலையில வேற வாங்கிட்டு இருக்காங்க.
அதான் உக்ரைனே சொல்லுது, நீங்க வாங்குறது கச்சா எண்ணெய் கிடையாது, எங்களுடைய ரத்தம் அப்படின்னு உக்ரைன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கு.
ம்.
இதை வந்து கேள்வி எதிர்கட்சிகள் கேட்டாங்கன்னா பெட்ரோலிய துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி என்ன சொல்றாரு, இல்ல நாங்க ஏப்ரல் மாசத்துக்கு பிறகு பெட்ரோல் டீசல் விலையை உயர்த்தவே கிடையாது, இதனால சர்வதேச அளவுல அந்த கச்சா எண்ணெய் விலையெல்லாம் பழசப்ப உயர்த்தினாங்கல்ல, அப்ப அந்த தனியார் கம்பெனிகளுக்கு 27,000 கோடி நஷ்டம் ஏற்பட்டிருக்கு.
ம். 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 ம்ஹும்.
அது மட்டும் இல்லாம நாங்க வந்து 2021 நவம்பர் மாசமும் 2022 மே மாசமும் வரியெல்லாம் நாங்க குறைச்சிருக்கோம்.
ம்.
பல மாநிலங்கள்ல குறைக்கவே கிடையாது.
ம்.
தமிழ்நாடு, கேரளா, வெஸ்ட் பெங்கால் எங்கெல்லாம் ஆட்சி இருக்காங்களோ அதெல்லாம் சொல்லியிருக்காரு, பட்டியல் போட்டிருக்காரு.
ஆட்சி இல்லையோ அங்கெல்லாம் சொல்லிருவாங்க. ஆ. ஆஹா.
அதனால நீங்க தான் குறைக்கணும்னு சொல்லிட்டு மாநிலத்து மேல திருப்பி பழிய போட்டுட்டாங்க அவங்க.
ம். அதாவது குறைக்கவே முடியாதுன்னு சொல்றாரு.
சொல்லிட்டாரு, அதெல்லாம் குறைக்கலாம் முடியாது அப்படின்ட்டாரு.
அதான். ஏத்த மாட்டோம்னு அது சொல்றாரா?
அதுவும் சொல்லல, அதுக்கு வாக்குறுதி தரல.
அப்ப ஏத்திருவாங்கன்னு தான் தோணுது. ஏன்னா எலெக்ஷன்லாம் வேற முடிஞ்சிருச்சு.
ஆமா, இதெல்லாம் நியாயமா குமாரு?
ம்.
சர்வதேச அளவுல நீங்க கூடுச்சு அப்படின்னா இங்க கூட்டுறீங்கள, குறைஞ்சிச்சுன்னா ஒரு மாசம் குறைஞ்சு ஓகே குறைக்கல அப்படிங்களாம்.
ம்.
எத்தனை மாசமா குறைஞ்சிக்கிட்டு இருக்கு?
ம். ஆமா, தொடர்ச்சியா வீழ்ச்சியில தான் போயிட்டு இருக்குது.
பிப்ரவரி மாசத்துல இருந்து குறைஞ்சிக்கிட்டு இருக்கு வருண்.
ம். கச்சா எண்ணெயோட விலை. ஆனா இவங்க இப்படி சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா சொல்லிட்டு இருக்காங்க. நேற்று இந்தியாவுக்கே ஒரு பெருமையான நாள்.
ம்.
அக்னி 5 ஏவுகணை வெற்றிகரமாக சோதனை செய்யப்பட்டிருக்கு. ஒரிசா மாநிலம் அப்துல் கலாம் அந்த தீவிலிருந்து 5500 கிலோமீட்டர் தொலைவை தாண்டி துல்லியமா தாக்கியிருக்கு அந்த அக்னி ஏவுகணை.
ம். ஆமா, அது அணு ஆயுதங்களை தாங்கி செல்ற ஒரு ஏவுகணை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, 1100 கிலோ வரைக்கும் அதை தாங்கக்கூடிய சக்தி இருக்கான்.
ஆ.
8000 கிலோமீட்டர் வரைக்கும் துல்லியமா வந்து போய் தாக்குமா அந்த அக்னி ஏவுகணை.
ம்.
2015ஆம் ஆண்டு, அதுக்கப்புறம் 16ஆம் ஆண்டு, 18ஆம் ஆண்டு, 2021ஆம் ஆண்டு அப்படி வெற்றிகரமா சோதனை நடத்தப்பட்டிருக்கு. அதே மாதிரி இந்த ஆண்டு வந்து சோதனை நடத்தப்பட்டிருக்கு. இதெல்லாம் தேவைதான் வரும்.
ம். ம். ம்.
ஏன்னா பக்கத்துல ஏவுகணை யாருமே பயன்படுத்தக்கூடாது, எல்லாரோட நிலைப்பாடு தான்.
ஆமா.
ஆனா பக்கத்துல இருக்க நாடுகள்லாம் வச்சுக்கிட்டு பாத்தியில கேட்டு இருக்குன்னு நம்மளை மிரட்டினா நம்ம அதுக்குன்னு தலை குனிஞ்சு போக முடியாதுல்ல.
ம். ஆமா, நார்த் கொரியால இருந்து வேற அவர் அப்பப்ப விட்டுக்கிட்டே இருக்காரு.
ஆமா, அவரு நம்ம சின்ன அண்ணாச்சி ஓவரா பண்ணிட்டு இருக்காரு.
ம். சின்ன அண்ணாத்த விட்டுட்டு இருக்காரு. பக்கத்து நாட்டை பத்தி பேசும்போது சைனா இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்றாங்கன்னா சைனா, பூட்டான், India அந்த 3 எல்லைகளும் சந்திக்கிற இடத்த வந்து ட்ரை ஜங்ஷன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த இடத்துல ஒரு ரோப் வே போட்டுட்டு இருக்காங்களாம். ரோப் கார் போக்குவரத்து இருக்குல்ல, அதை உருவாக்குறதுக்கான வேலைகள்ல இறங்கியிருக்காங்களாம். இது வந்து இப்போ அந்த பாதுகாப்பு வட்டாரங்கள்ல இருந்து இப்போ அந்த செய்தி வந்து கசிஞ்சிருக்கு. அதே மாதிரி அந்த பூட்டானை ஒட்டி உள்ள டோக்லாம் பகுதியிலையும் ஏதோ கட்டுமானம் வந்து கட்டிட்டு இருக்கதா சொல்றாங்க. ஆனா பூட்டான் வந்து இதை மறுத்திருக்காங்க, அப்படி ஒரு கட்டுமானம் வரல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அந்த ரோப் கார் வே வந்து வருது அப்படிங்கிற மாதிரி தான் தகவல் சொல்றாங்க.
சொல்றாங்க. ஆனா இந்திய அரசு என்ன சொல்லணும் கேட்டா, அவங்கள கால் தான் நாங்க வைக்க விடல, பட் அவங்க பறந்துதானே போறாங்க ரோப் கார்ல.
ம், ம். ம். ஆமா, கால் வைக்கலையே, மேல ரோப்ல தானே போறாங்க அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவாங்க.
இதுலலாம் ஃபோக்கஸ் பண்ணலாம். ஆனா மத்திய பிரதேசத்துல பாருங்க, எதை நோக்கி ஃபோக்கஸ் வச்சிருக்காங்கன்னா இந்த பதான் படத்தை நோக்கி தான் ஃபோக்கஸ் வச்சிருக்காங்க.
ம். ஆ. ஆமா.
அதுல இந்த தீபிகா படுகோனும் ஷாருக் கானும் சேர்ந்து ஒரு டான்ஸ் ஆடுறாங்க. அந்த படமே இன்னும் ரிலீஸ் ஆகல.
ஆ, ஒரு
அடுத்த மாதம் 25ஆம் தேதி தான் ரிலீஸே ஆக போகுது.
ம்.
சரி, இந்த மாசம் நினைக்கிறேன்.
டிசம்பர் 25. ஆ.
அப்பதான் கிறிஸ்துமஸ் ஒட்டி ரிலீஸ் ஆக போகுது. இப்ப அதுக்கு நடுவுல இந்தியா தமிழ்நாட்டிலேயாவது படம் பார்த்துட்டு அமைச்சர் ரிவ்யூ சொன்னாரு.
ம். இது ஒரே ஒரு பாட்டு கூட இல்ல, அது ஒரு சின்ன ப்ரோமோ மாதிரி வந்திருக்கு. அதை பார்த்துட்டே வந்து மாப்பியோட உள்துறை அமைச்சர் நரோட்டம் மிஸ்ரா வந்து அதை ரிவ்யூ பண்ணிட்டு இருக்காரு, இப்படி வருது அப்படி வருதுன்ட்டு.
ஆமா ஆமா, என்னன்னா ஷாருக் கான் வந்து பச்சை நிற உடை அணிஞ்சிருக்காரு, தீபிகா படுகோன் வந்து காவி நிறை உடை அணிஞ்சிருக்காங்க, அதுவும் வந்து பிகினி உடை அணிஞ்சிருக்காங்க.
ஆமா, அது ரொம்ப கிளாமரா காவி உடையில எப்படி அடையலாம், அணியலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு.
ஆமா, இதனால இந்துக்களுடைய மனம்லாம் வந்து புண்படுது, அந்த படத்தை நிச்சயம் வந்து தடை பண்ணணும் மத்திய பிரதேசத்தில் ரிலீஸ் பண்றதுக்கு அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம பல இடங்கள் அங்க போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு.
ம், ம்.
ஷாருக் கான் உருவ எரிப்பு, தீபிகா உருவ எரிப்பு.
ம். இவங்களுக்கு அந்த துணி மேட்டர் இல்லைன்னு நினைக்கிறேன். தீபிகா, ஷாருக் கான் ரெண்டு பேருமே தான் இவங்க டார்கெட்னு நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டு பேரையும் பல முறை அவங்க டார்கெட் பண்ணியிருக்காங்க இதுக்கு முன்னாடியும்.
ஆமா, இப்ப அதை மீறி வந்து மத்திய பிரதேசத்துல அந்த படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அந்த தேட்டரே கொளுத்துவோம்னு வேற வந்து சொல்லியிருக்காங்க.
ம்.
அங்க யார் ஆட்சியில் இருக்கிறா?
ம்ஹும். பாஜக தான்.
பாஜக. அடுத்த வருஷம் எலெக்ஷன் வேற வரப்போகுது, இப்பயே ஆரம்பிச்சுட்டாங்க.
இன்னொன்னு தீவிர ஆலோசனையில வேற ஈடுபட்டிருக்காங்களாமே முக்கிய தலைவர்கள்லாம் சேர்ந்து இந்த படத்தை எப்படி தடை பண்ணலான்ட்டு.
ஆமா,
எது எது ஆலோசனை பண்றாங்க.
இதெல்லாம் எலெக்ஷனுக்காக ஒரு ஸ்ட்ராட்டஜி தான். அடுத்த வருஷம் எலெக்ஷன் வரப்போகுதா இல்லையாங்க?
ஆ. ஆ, இது
அதனால பாத்தீங்களா, இந்துக்களே ஒன்று சேருங்கள், காவி உடை, காவி உடை ஒரு படத்துல ஏதோ பாட்டு காட்சின்னு போக வேண்டியதுதானே அதுல.
ஓ. ம். ஆமா, போக வேண்டியதான். அப்ப ஷாருக் கான் ஃபேன்ஸ்லாம் ஓட்டு போட மாட்டாங்க பரவாயில்லையா? தீபிகா ஃபேன்ஸ்லாம்.
இல்ல, அவங்களோட இதே ஸ்ட்ராட்டஜியா தானே, தூண்டி விட்டு நம்ம சைடு இருக்கவங்க மட்டும் வாங்க அப்படிங்கிற மாதிரி தானே ஒரு இது பண்றது.
ஆஹா. ஓ, ஒருங்கிணைக்கிறாங்களா எதிர்பக்கம் இருக்க ஓட்டை?
பிஜேபி சேர்ந்தவங்களாம் வாங்க வாங்கன்னு தானே இது பண்றது.
ம்.
வருண், மீம் ஸ்ட்ரீட்ஸ் பாக்குறதுக்கு முன்னாடி குரூப் 1 குரூப் 2 தேர்வுகள் தேதியை அறிவிச்சிருக்கு தமிழக அரசு.
ம். ம்.
நிச்சயம் வந்து அதை டைம் டேபிள் போட்டு வந்து படிங்க. நிச்சயம் இம்பர்ஃபெக்ட் ஷோ பாருங்க, 18 நிமிஷம் தானே இருக்கும்.
ம்.
அதனால அந்த நியூஸை நீங்க அப்படியே ஜூஸ் மாதிரி வந்து புளிஞ்சு எடுத்துக்கலாம்.
ஆமா, தினசரி செய்திகளை இங்க வந்து நீங்க பயன்படுத்திக்கலாம் இங்க இருந்து.
ஆமா, அந்த ஏவுகணை போன்ற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா தானே இருக்கும். ரெண்டாவது பொலிட்டிக்கலா எப்படி மூவ் ஆகுதுங்கிறதும் தெரிஞ்சுக்கலாம்ல.
ம். ம்.
நான் நிச்சயம் உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணுங்க. நியூஸ்குள்ள போயிடலாம். ஸ்டாலின் மகன்
இளைஞரணி எம்எல்ஏ அமைச்சர்.
அப்படின்னு சொல்லிட்டு பூரிக்கிறாங்களாம் உடன்பிறப்புகள். கோவை மாவட்டம் பெரிய நாயக்கம்பாளையம் அருகே பசுமணி கிராமத்தில் பயிரிட்ட கஞ்சா செடிகள் அழிப்பு. விவசாய நிலத்தில் ஊடு பயிராக கஞ்சா வளர்த்தது 4 பேர் கைது.
என்னங்கடா கஞ்சா விவசாயம் எல்லாம் பண்றீங்க அப்படின்ட்டு. ஆமா, அங்க இருந்து 15 கிலோ மதிப்புள்ள கஞ்சா செடிகளை பறிமுதல் பண்ணியிருக்காங்களாம்.
உதயநிதிக்கு முடிசூட்டுவதற்கு மட்டும் ஆளுநர் தேவையா? முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார்.
அதிமுக பிரச்சனையை தீர்ப்பதற்கு பிரதமரே தேவையா இருக்கே.
அரசியல் எனும் கல்விச்சாலையில் மழலை பள்ளிக்கூடத்தில் இருப்பவர்களுக்கு பதில் சொல்ல முடியாது, மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி.
ஊழல்ல PhD முடிச்சவங்களுக்கு தான் பதில் சொல்லுவீங்களா?
அவருக்கு வேற வழக்கெல்லாம் இருக்கு, கொஞ்சம் ஆடி போய் தான் இருக்காரு மனுஷன். இன்னைக்கு யாருக்கு விருது கொடுக்கலாம்னா ஸ்டாலினுக்கு வந்து கொடுக்கலாம்.
ம். ம்.
ஏன்னா வந்து தமிழ்நாடு வந்து தரவரிசை பட்டியல இந்தியா டுடே பத்திரிகை வெளியிட்டதுல முதலிடம் வந்து பிடிச்சிருக்கு.
ம். ம்.
ஆனா ஸ்டாலின் மட்டும் கொடுத்தோம்னா ஏங்க கடந்த 5 முறை 4 முறை வந்ததுக்கு நாங்க தாங்க காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக காரங்களும் வந்து வருவாங்க.
ம்.
அதனால 2 பேருக்குமே வந்து பிரிச்சு கொடுத்துடலாமா?
ஆமா, எடப்பாடிக்கும் ஸ்டாலினுக்கும் கொடுத்துடலாம்.
ஓகே, அதெல்லாம் 2 பேருக்கு சேர்த்து சூப்பர் அப்பு.
ம்.
இன்னும் நிறைய பண்ணணும் நீங்க. அதான்
ஆமா, இன்னும் நாங்க நிறைய எதிர்பார்க்கிறோம். இன்னும் முன்னோக்கிய மாநிலமா கொண்டு போனோம்.
ஆமா, அதான் மக்களுடைய ஒரு ஆசையாகவும் இருக்கு.
ம். ம்.
2000 பாயிண்ட்ஸ்ல 1300ங்கிறதே கொஞ்சம் கம்மி தான்.
ம்.
ஒரு 1700 1800 போறப்பதான் இன்னும் நம்ம கம்பீரமா இருக்க முடியும் மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்றப்ப.
ஆமா, கண்டிப்பா. அதுக்கான வேலைகள வந்து தொடர்ந்து செய்யணுங்கிறதுக்காக சூப்பர் அப்பு அப்படிங்கிற அவார்டா?
ரெண்டு பேருக்கும் சேர்த்து வந்து கொடுத்துடலாம்.
ம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.